ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மே 30க்குள்ளார நாம் அப்ளை பண்ணுறதுக்கான அரசாங்க வேலைகள் என்னென்னன்றதை நம்ம பார்த்துடலாம். இதுக்கு நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் எழுத வேணாம், நேரடியாக இன்டர்வியூ வழியாக நம்ம போய்க்க வேண்டியதான். வாங்க, ஃபஸ்ட்டு என்ன ஜாப் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதோட குவாலிஃபிகேஷன் ஏதாவது நம்ம ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். வேக்கண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 பிளேஸ் வந்து இருக்குது. நீங்கள் இதுக்கு எவ்வளோ சேலரி வாங்கலாம் அப்படின்னா 48,000லேருந்து 85,000 வரைக்கும் பர் மந்த் வாங்கலாம். ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் எங்கே வேணாலும் ஒர்க் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறது நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். டேட் வந்து மே 12லேருந்து மே 31க்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சுக்கலாம். ஏஜ் லிமிட் 20லேருந்து 30 வயசுக்குள்ளார உங்களுக்கு ஆயிருந்ததுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது எப்படி உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா ஆன்லைன் எக்ஸாம்ஸு, டைரக்ட் இன்டர்வியூஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 850 வரும். எஸ்சி எஸ்டி காஸ்ட்டுக்கெலாம் 175 நீங்கள் பே பண்ணிங்கன்னா போதும். இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா அஃபிஷியல் வெப்சைட் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த வெப்சைட்குள்ளார போனீங்கன்னா ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்கும். அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாத்தையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். அடுத்து என்ன ஒர்க் இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. அடுத்தது கன்னியாகுமரி இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் வேலை ஆஃபர் போட்டிருக்காங்க. என்ன ஒர்க் அப்படின்னா எஃப்எல்சி கவுன்சிலர். இதோட குவாலிஃபிகேஷன் ரிட்டையர்டு எம்ப்ளாயீஸ் கேட்குறாங்க. சேல்ரி 12,000 to 17,000 வரைக்கும் உங்களுக்கு கொடுப்பாங்க. லொக்கேஷன் வந்து கன்னியாகுமரியில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் போஸ்டரில் தான் அப்ளை பண்ணணும். இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே பேங்க்கில் ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆகிருக்கணும். இதுக்கான ஏஜ் லிமிட் 65 இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாம். ரிட்டன் எக்ஸாம் அண்ட் இன்டர்வியூஸ் ரெண்டுமே இருக்கும். விண்ணப்ப கட்டணம் எவ்வளோங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வெப்சைட்டில் இருக்கிற ஃபார்ம்ஸை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் போஸ்டரில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்க ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஃபார்மை வந்து எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னா Chief Regional Manager, Indian Overseas Bank, Regional Office, Nagercoil, Kanyakumari. இந்த ஃபுல் அட்ரஸை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஃபார்ம் எதில் கிடைக்குங்கிற வெப்சைட்டையும் உங்களுக்கு நான் இப்போ கொடுத்துட்றேன். இதுக்கான அப்ளிகேஷன் www.iob.in உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வெப்சைட் லிங்க்கை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இது வழியாக நீங்கள் போய் வந்து ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த ஜாப் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தது திருவள்ளூர் இந்து சமய அறநிலைத்துறையில் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மெடிக்கல் ஆஃபீஸர், அது குவாலிஃபிகேஷன் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும்.
சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா 60,000 பர் மந்த் நீங்கள் வாங்கலாம். திருவள்ளூரில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணுன்னா போஸ்டலில் தான் அப்ளை பண்ணணும். மே 9லேருந்து ஜூன் 12, 2025 வரைக்கும் இதுக்கு வந்து டைம் இருக்குது. யார் யாரெல்லாம் முடியுமோ அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா 35 இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாம். இன்டர்வியூ வழியாக தான் உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாம் கிடையாதுங்க, ஃப்ரீ தான். எப்படி நம்ம அப்ளை பண்ணணும்னா வெப்சைட் லிங்க் இப்போ கீழே வரும் உங்களுக்கு. அதுக்குள்ளார போனீங்க அப்படின்னா ஃபார்ம்ஸ் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி போஸ்டரில் நீங்கள் அனுப்பிட வேண்டியது தான். அட்ரஸ் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், ஓம் ஸ்ரீ பவானி அம்மன் டெம்பிள், திருவள்ளூர்னு இருக்குது பாருங்கள். இந்த ஃபுல் அட்ரஸ் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. வெப்சைட் லிங்க் வந்து நான் உங்களுக்கு இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த ஜாப் எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னா விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டயாலிசிஸ் டெக்னீஷியன் ஜாபுக்கு தான் போட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் நீங்கள் டிப்ளமோ படிச்சிருந்தீங்கன்னா போதும். சேல்ரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 12,000 வாங்கலாம் பர் மந்த்துக்கு. நீங்கள் விருதுநகரில் தான் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். போஸ்டலில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். என்றைக்குன்னா மே 10ஆம் தேதியிலேருந்து மே 20ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். நீங்கள் இந்த போஸ்ட்டை பார்த்த உடனே நீங்கள் ப்ராசஸிங் ஆரம்பிச்சிடலாம். இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து எதுவுமே மென்ஷன் பண்ணலை. குவாலிஃபை இருக்கிறவங்கள எடுத்துருவாங்க. டைரக்ட் இன்டர்வியூ வழியாக தான் வந்து உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. விண்ணப்ப கட்டணம் எதுவுமே இல்லை, ஃப்ரீ தான். ஸோ போஸ்டரில் தான் அனுப்புகிற மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுக்கான அட்ரஸ் வந்து நான் இப்போ கீழே கொடுத்துட்றேன். அப்ளிகேஷன் எங்கே கிடைக்கும்னா வெப்சைட் லிங்க்கும் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். Dean government medical college hospital, Virudhunagar. இதுதான் வந்து உங்களுக்கு அட்ரஸ்ஸு. வெப்சைட் லிங்க்குமே இருக்குது பாருங்கள். http/virudhunagar.nic.in இருக்குது பாருங்கள். இந்த வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். அடுத்த ஒர்க் எங்கே இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பில் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டெக்னீஷியன் அப்பன்டிஸ், ஓகேங்களா? இதுக்கு குவாலிஃபிகேஷன் ஐடிஐ தான் வந்து கேட்குறாங்க. ஸோ ஃப்ரெஷர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா இது ஒரு நல்ல சான்ஸ், அப்ளை பண்ணிக்கோங்க. டோட்டலாக 30 இடங்கள் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்பன்டிஸ் ஒர்க் அப்படிங்கிறதுனால 7,000 உங்களுக்கு கொடுப்பாங்க. வேலை இடம் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். விண்ணப்பிக்கும் முறை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கணும். தொடங்கும் நாள் மே 10ஆம் தேதியிலிருந்து.
மே 25ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டெக்னிக் சேல்ரி வந்து பார்த்தீங்கன்னா 7,000 நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஏஜ் லிமிட் வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை. எப்படி தேர்வு செய்வாங்க அப்படின்னா ரிட்டன் எக்ஸாம்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து அதை முடிச்சிங்கன்னா இன்டர்வியூ வைப்பாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எதுவுமே கிடையாது, கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான் உங்களுக்கு. இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த வெப்சைட் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்படியே ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்க வேண்டியது தான். அடுத்த ஒர்க் எங்கே இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இந்திய தகவல் வடிவமைப்பு மற்றும் உற்பத்தி தொழில்நுட்ப கழகத்தில் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ஒர்க்குக்கு அப்படின்னா ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோன்னு போட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். Qualification BE, BTech, MSc, ME, MTech முடிச்சிருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. சேல்ரி வந்து நீங்கள் 37,000 நீங்கள் பர் மந்த் வாங்கலாம். லொக்கேஷன் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் தான் இதை வந்து அப்ளை பண்ணணும். இதுக்கான டேட் என்ன அப்படின்னா மே 9ஆம் தேதியிலேருந்து மே 31ஆம் தேதி வரைக்கும் இதுக்கு டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா 37,000 நீங்கள் வந்து பர் மந்த் வாங்கலாம். ஏஜ் லிமிட் வந்து ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோ 35 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எப்படி உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா இன்டர்வியூஸ் இருக்குது. இதுக்காக அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எதுவுமே கிடையாது, கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான். நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு வெப்சைட் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த வெப்சைட் லிங்க் உள்ளார போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தேவையான ஃபார்ம்ஸ் என்னென்ன டீட்டெயில் கேட்குறாங்கங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் அழகாக ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்க வேண்டியது தான். எப்படினாலும் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. செலக்ட் ஆகிட்டா நீங்கள் வந்து ஜாப் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம குரூப் எக்ஸாம் எழுதி தான் வந்து வேலைக்கு போகணும்னு எந்த அவசியமும் இல்லை. இந்த மாதிரியான வாய்ப்புகளை நம்ம வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கணும். வீடியோ பார்க்குறவங்கள யாராவது இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வேறு யாருக்காவது கூட யூஸ் ஆகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.